Global Virus Network GVN ஒரு அமைப்பு அமெரிக்கா கண்டங்கள்ல 3 புது மையங்களை இணைச்சு விரிவடைஞ்சிருக்கு. இந்த GVN என்ன பண்ணுது?
GVNங்கிறது உலகம் பூரா இருக்கிற முன்னணி வைரஸ் ஆய்வு கூடங்கள், விஞ்ஞானிகளோட ஒரு கூட்டமைப்பு. தன்னார்வ கூட்டமைப்பு தான். இதோட முக்கிய நோக்கம் எதிர்காலத்துல வரக்கூடிய வைரஸ் பெருந்தொற்றுகளை, அதாவது பேண்டமிக்ஸ தடுக்கவும் கட்டுப்படுத்தவும் தயாரா இருக்கிறது.
ஓ, ஏன்னா எந்த ஒரு நாடோ நிறுவனமோ தனியா எல்லா வைரஸையும் சமாளிக்க முடியாது இல்லையா?
கரெக்ட். அதுதான் பாயிண்ட். உலகின் சிறந்த வைரஸ் நிபுணர்களை ஒன்னா சேர்த்து அவங்களோட தனிப்பட்ட பலத்தை பயன்படுத்தி அதிநவீன ஆராய்ச்சிகளை ஆதரிக்கிறது, பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுன்னு இவங்க செயல்படுறாங்க. 25க்கும் மேற்பட்ட நாடுகள் இதுல இருக்காங்க.
இப்போ அமெரிக்காலையும் விரிவாக்கம் பண்ணிருக்காங்க.
ஆமா, இந்த சமீபத்திய விரிவாக்கம் குறிப்பா அமெரிக்கா கண்டங்கள்ல உலக அளவுல வைரஸ் கண்காணிப்பு, அதுக்கு பதிலடி கொடுக்கிற திறனை இன்னும் வலுப்படுத்தும். இது ஒரு கூட்டு முயற்சி தான் பெருந்தொற்றுக்கு எதிரான சிறந்த பாதுகாப்புன்னு சொல்லலாம்.
இது ரொம்ப அவசியமான ஒண்ணுதான்.